ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஐயோ தப்பு பண்ணிட்டேனே தப்பு பண்ணிட்டேனே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வேற மாதிரி கேம் விளையாடி இருக்கலாம்ன்ற மாதிரி சௌந்தர்யா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜாக்லின் நான் தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன், அழகா நான் மாத்தி விட்டேன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம கோவா அணி அஞ்சு ரூல்ஸ் போட்டிருக்காங்க கோவா டீமுக்குள்ள. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக் போடுங்க மக்களே. பல பேர் லைக் போடாம இருக்கீங்க, தயவு செய்து லைக் போடுங்க. லைக் போடாத பல பேர் வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும். ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸோ இந்த கேமை பொறுத்தவரையும் ஏஞ்சல் விசஸ் டீமன்ஸ்ல என்ன பண்ணிருக்கோம்னா, இது வரைக்கும் அவங்களோட முழு சுயரூபம் வெளியே வரல, அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கணும். அப்போ மஞ்சரி பண்ணது கரெக்டு தானே? இப்போ மஞ்சரி என்ன சொன்னாங்க, எல்லாரும் அதை பாசிட்டிவா பார்க்கும்போது இல்ல இது ஒரு ஆங்கிள் இருக்கு, நடிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணலாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி அந்த இடத்துல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு எதிராக தான் மல்லு கட்டிட்டு இருந்தாங்க ஜாக்லின். கடைசியில் அந்த மாதிரி தான் கேம் விளையாடி இருக்கணும்ன்ற மாதிரி சௌந்தர்யாவுக்குமே புரிஞ்சிருக்கு. ஜெஃப்ரி மற்றும் சௌந்தர்யா டிஸ்கஸ் பண்ணும்போது, டேய் இந்த கேம் இப்படி விளையாடி இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு புரிதல் வந்து, அட பாவி இது தெரிஞ்சிருந்தா வேற மாதிரி நாமினேட் பண்ணிருப்பேன்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் கூடயும் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஆமா அது அப்படிதான் விளையாடி இருக்கணும், நான் தெரிஞ்சுதான் அங்க அன்ஷிதாவை போட்டிருக்கேன், தெரியாமலாம் இல்ல, நான் தெரிஞ்சுதான் போட்டேன், இதெல்லாம் பண்ணேன். ஏன் அங்க முத்து சொல்லிட்டு இருந்தானே தெரியலையா, ராயனை வந்து முத்து அடிக்கடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தானே, நாலு ரவுண்ட்ல முத்து வந்து எதுக்கு ராயனோட பேர் சொல்லிட்டு இருக்கான், அவனுக்கு புரியலையா? அவன் வந்து இது பண்ண அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்கான், இது கூட புரியாமையா இருந்தேன். ஆமாடி எனக்கு சுத்தமா புரியல புரியல புரியாம தான் இருந்தேன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றான். இது என்கிட்ட கொஞ்சம் எடுத்து கொடுத்ததுன்னா நான் போய் பிளாஸ்ட் பண்ணிருப்பேனே, கரெக்டான சுச்சுவேஷன் அதுதான், அந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருப்பேன்டி, மிஸ் பண்ணிட்டனே அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் காத்துட்டு இருந்தா மொத்தமா போச்சு போங்க. முத்து அமுச்சு விட்டுருக்கலாம், மஞ்சரி அமுச்சு விட்டுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில கேரக்டர் ஹைடு ஹைட் பண்ணி வச்சிருக்க கேரக்டரா உள்ள அமுச்சு வேற மாதிரி தீபக் சார் அமுச்சு விட்டுருக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கலான்ற மாதிரி டிஸ்கஷன் அங்கே ஓடுது. ஜாக்லினுமே தெரிஞ்சு ஆமா என்ன பண்றது அந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி ஜாக்லினும் பேசுறாங்க. ஜாக்லின் நீங்க அந்த இடத்துல சைலண்டா இருந்திருந்தாவே இது நடந்திருக்கும், நீங்க அப்போஸ் பண்ணாம இருந்ததாவே நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வெளியே வந்து ஃபீல் பண்ணி என்ன அவசியம்? அந்த கேமுக்குள்ள இருக்கும்போது அதைத்தான் மஞ்சரி சொல்லிட்டு இருந்தாங்க, அது உங்களுக்கு யாருக்குமே புரியல. அது அப்பயே புரிஞ்சிருந்தா இப்ப நீங்க விளையாடுற மாதிரி அதை கம்ப்ளீட்டா மாத்தி அமைச்சிருக்கலாம். யாரோட எக்ஸ்போஸ் பண்ணணும், யாரை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கணும்ன்றத அழகா எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சிருக்கலாம். எல்லாம் இப்ப வந்து உட்காந்து ஃபீல் பண்ணா என்னது முடிஞ்சு போச்சு, அப்பயே பண்ணிருக்கணுமா இல்லையா? Simply waste. அடுத்து வந்து சொல்றான் முத்துக்குமார் பண்ண ஸ்ட்ராட்டஜிக்கு எதிராக தான் நான் ஒண்ணு பண்ணேன். முத்து என்ன பண்ண என்கிட்ட வந்து சொல்லிட்டான், ராயனையும் ஜாக்லினும் பிரிக்கணும்ன்றது தான் அவனோட திட்டம், அதை வந்து சொன்னான் அப்படின்றது என்கிட்ட சொன்னான். நான் அதனால தான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று யோசிப்பான்னு தெரிஞ்சுதான் ஜெஃப்ரியை வந்து அங்க அருண் ஜெஃப்ரியை டை ஆகும் போது ஜெஃப்ரி பக்கம் போட்டு விட்டு ஜெஃப்ரி அமுச்சு விட்டேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. எங்களையா பிரிக்கிற, நாங்க ஒண்ணு சேர்றோம் வாடா அப்படின்ற மாதிரி நான் முத்துக்கு எதிராக அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி விட்டேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது இதுல சௌந்தர்யா பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. ஐயோ இந்த கேமை வேற மாதிரி எடுத்துருக்கணுமே, நான் அவசரப்பட்டு நல்லது நல்லதுன்னு நினைச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பாப்போம் யார் யாரெல்லாம் எக்ஸ்போஸ் ஆக போறாங்கன்னு. பட் எனக்கு தெரிஞ்ச அந்த சைடு இன்னும் கொஞ்சம் தீபாக்கி இந்த மாதிரி ஆட்கள்லாம் போயிருந்தா கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். பட் அவங்க போகாம விட்டது பெரிய பெரிய தப்பு. யார் யாரெல்லாம் போயிருக்கலாம்னு பாத்தீங்கன்னா விஷால் அந்த பக்கம் வச்சிருக்கலாம், ரஞ்சித்து, சத்யா, ஆனந்தி கூட ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைடுல தீபக் போயிருக்கணும், முத்து போயிருக்கணும். வேற யார் எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கா? எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கிற நபர்கள் வேற யாரு? ராணுவ ராணுவ அமைச்சிருக்கணும். ஸோ அதான் சொல்றேன், எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கிறவங்களாம் அங்கே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டு அழகா கேம் விளையாடி இருக்கலாம். பட் எல்லாம் மிஸ் ஆயிருச்சு, இதுவாயிருச்சு அப்படின்றதான் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்றாங்கன்னா, கோவா கேங் வந்து வெளியே ஒரு அஞ்சு ரூல்ஸை போட்டுட்டு இருக்காங்க பெட்ரூம்ல. அஞ்சு ரூல்ஸ் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு ரூல்ஸை போடுங்க அப்படின்ற மாதிரி போடும்போது ஜாக்லின் ஒரு ரூல்ஸை சொல்றாங்க. நம்ம வந்து டெய்லியும் வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சாங்கை பாடிட்டு எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டு தான் போய் தூங்குறோம். எல்லாருமே வந்து ஒரு அன்பு பரிமாறிட்டு கடைசியில போய் தூங்கணும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் போடுற ரூல். இது முதல் ரூல். ரயானோட ரூல் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, என்னதான் நம்ம சண்டை போட்டுக்கிட்டாலும் நம்ம கூட முரண்பாடு கருத்துக்கள் இருந்தாலும் அன்னைக்கு சாயந்தரமே வந்து சாரி கேட்டுக்கணும். காலைல சண்டை போட்டோம்னா நம்ம சாயந்தரமே வந்து சாரி கேட்டு அது கூட நம்ம செட்டில் டவுன் ஆயிடணும். ஓகே, அதுல யார் மேல தப்பு இருந்தாலும் அந்த ஃபிளிப் the coin மாதிரி காயின் டாஸ் பண்ற மாதிரி அந்த சாரி கேட்டு இது பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது ரூல். மூணாவது ரூல் என்னன்னா, சௌந்தர்யாக்கு எல்லாரும் ஈக்குவலா சாப்பிடணும். ஒரு ஃபுட்டு கிடைக்குது, ஒரு இது கிடைக்குதுன்னா ஈக்குவலா ஷேர் பண்ணணும். ஈக்குவலா ஷேர் பண்றது தான் ரொம்ப முக்கியம். அது ஈக்குவல் ஷேரிட்டி அப்படின்றதையும், அதை தவிர்த்து நம்ம குரூப்பை பிரிக்கிறதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு பல முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க. விஜய் விஷால் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுல இருந்து நம்ம டிவியேட்டே ஆகாம அவங்க காதுல வாங்குற மாதிரி அங்க ஆக்ட் பண்ணிட்டு இங்க வந்துடணும். அதெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. ஸோ அவங்களை ஏமாத்திட்டு வந்து நம்ம இப்படி பேசிக்கலாம், அவங்க முன்னாடி சண்டை போடுறதா கூட அங்க சண்டை போட்டு வந்து இப்படி பேசிக்கலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணலான்ற மாதிரி டிஸ்கஷன். அது ரூல் இல்லை, ரூல் இல்லாம ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. அடுத்து ஜெஃப்ரி நாலாவது ரூல் போடுறாரு. ஜெஃப்ரியோட ரூல் என்னன்னா, இந்த கோவா டீமோட பவரை காட்டுறோம். கோவா டீம்னா என்ன, ஒரு டாஸ்க்லயும் விட்டு கொடுக்காம, விட்டு கொடுத்தல் என்ன மனப்பான்மையே இருக்கக்கூடாது, வச்சு இறங்கி செய்யறோம், இறங்கி கேம் விளையாடுறோம், கோவா டீமோட பவர் என்னன்னு ப்ரூவ் பண்றோம், எல்லா இடத்துலயும் நம்ம தான் பெஸ்டா இருக்கணும், அதுக்கு நம்ம ப்ரூவ் பண்றோம்ன்ற மாதிரி அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதுக்கப்புறம் புதிய மேனேஜர் மங்களம் மங்களம் சேட்டுஜி அப்படின்ற மாதிரி மங்களம் ஜியா வந்து ரஞ்சித்தை சேர்த்துட்டு இருக்காங்க. அவர் வந்து அஞ்சாவது ரூல் என்ன சொல்றாருன்னா, கேம் வேறு குரூப் வேறு அப்படின்றத பிரிச்சுக்கலாம். ஸோ கேம் விளையாடும் போது கேமை விளையாடுவோம், கேமையும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மிங்கிள் பண்ணக்கூடாது. ஸோ யார் காம்படிட்டர் இருந்தாலும் கேமை கேமாக பார்க்கணும், உள்ள வரும்போது ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடணும். இது ரெண்டுத்தையும் பிரிச்சு வச்சுட்டு கேம் விளையாடலாம் அப்படின்றது அஞ்சாவது ரூலாக போடுறாங்க. அந்த ரூல் போடலன்னா நானே வச்சு செஞ்சிருப்பேன். கரெக்டாக அந்த ரூல் போட்டாங்க. என்னை பொறுத்தவரையும் சிம்பிள், கேமு தனியாக ஃப்ரெண்ட்ஷிப் தனியாக பிரிஞ்சு பார்த்துட்டீங்கன்னா கரெக்ட். ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பால கேம்ல மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துனா அது மிக மிக தவறான செயல். அதுக்கு நான் கம்ப்ளீட்டாக அகேன்ஸ்ட் தான். கரெக்டாக அதை பிரிச்சு வைக்கிற மாதிரி ரூலை போட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதுதான் அஞ்சு விதமான ரூல்ஸ் போட்டு இது பண்ணிருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக கோவா டீம்ல வேற யாரையும் சேர்க்கக்கூடாது, வேற யாரும் நம்பிக்கை இதில் அருண் இந்த மாதிரி ராணுவம்லாம் வரத்துக்கான முயற்சி பண்றாங்கன்னா யாரையும் சேர்க்க முடியாது. அவனுங்களே அங்கே நம்பிக்கை இல்லாம தான் இங்கே வரானுங்க. கண்டிப்பா நோ ஒன் அலோட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசி முடிச்சிருக்காங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம் மக்களே. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.